ஸ்ரீ திகம்பர காளி சமேத அகஸ்தீஸ்வரர் சித்தர்கள் ஆலயம். இத்திருக்கோவில் சிதம்பரம் பைபாஸ் சாலை அருகில் சி தண்டேஸ்வர நல்லூர் பவானி நகரில் அமைந்துள்ளது. இந்த கோவிலில் பல சித்தர்களின் அருளும் ஆசியும் கிடைக்குமாம். காரணம் agastya devi amma. agastya devi amma நம்பிக்கையுடன் வரும் பக்தர்களுக்கு நினைத்தது நினைத்தபடி நடக்குமாம். குறிப்பாக அன்னதானம் பற்பல சிறப்புகளை அள்ளித் தருமாம். தன் சிறு வயதிலிருந்து அகஸ்தியர் தாத்தா இவருடன் பேசியுள்ளார். பிறகு இவர் வீட்டுக்கு பல சித்தர்கள் அதிகாலையில் சாப்பிட வருவார்களாம். உரிமையுடன் இவரிடத்தில் சாப்பாடு கேட்பார்களாம். வீட்டிலிருக்கும் அம்மா, அப்பா மற்றும் தன் கணவர் யாருக்கு இந்த நேரத்தில் சாப்பாடு செய்றீங்க என்று கேட்டால், இதோ இங்கு வந்திருக்கும் சித்தர்களுக்கு என்று சொல்வார்களாம் agastya devi amma. அங்க யாரும் இல்ல, என்ன சொல்ற நீ என்று பெற்றோர் கேட்டவுடன் இங்குதான் இருக்காங்க. அவங்க சொல்லும்போது தன் பெண்ணுக்கு ஏதோ ஆகிவிட்டது என்று நினைக்க ஒரு கட்டத்துல, நீ சொல்றது உண்மையா? அப்படின்னா அகஸ்தியர் தாத்தா எங்களுக்கும் உணர்த்தட்டும் பார்க்கலாம் என்று சொல்ல பல அதிசயம் இவர்கள் குடும்பத்தில் நடந்துள்ளது. அதன் பிறகு அகஸ்தியர் நீ சிதம்பரத்தில் இருக்க வேண்டும் என்று சொல்ல அகஸ்திய தேவியம்மா அதே ஊரில் ஸ்ரீ திகம்பர காளி ஆலயம் எழுப்பியுள்ளார். அதுவும் தேவப்பிரசன்னம் மூலம் எப்படி இத்திருக்கோவில் அமைய வேண்டும் என்று பல குறிப்புகளின்படி ஆலயம் அமைந்துள்ளது. அதன் பிறகு agastya devi amma இங்கு வரும் மக்களுக்கு அகஸ்திய ஜீவனாடி பிரசன்னம் சொல்ல சொல்ல பல அற்புதங்கள் நடந்துள்ளது. குறிப்பாக இந்த ஆன்மா பிறப்பின் நோக்கம் என்ன, கர்மவினை அப்படின்னா என்ன, இன்னும் நாம் எத்தனை நூற்றாண்டுகளுக்கு பிறகு இந்த மனித பிறவியினை எடுத்திருக்கின்றோம் என்ற பல கேள்விகளுக்கு பதில் உள்ள இடமே ஸ்ரீ திகம்பர காளி சமேத அகஸ்தீஸ்வரர் சித்தர்கள் ஆலயம்.
அம்மாவாசை, பௌர்ணமி, பிரதோஷம் நாட்களில் சிறப்பு பூஜைகள் நடக்கும். சூட்சம முறையில் 18 சித்தர்களும் இங்கு ஆசி வழங்குகின்றனர். அது மட்டுமில்லாமல் இங்கு வரும் பக்தர்களுக்கு கோவில் கருவறை வரை சென்று சிலையை தொட்டு வணங்க அனுமதியும் உண்டாம். agastya devi amma பிரசன்னம் வழங்கும் விதமே தனி சிறப்பாக இருக்கிறது. அந்த ஜீவனாடி நினைத்த நேரத்தில் கிடைக்காது. அப்படி ஒரு பக்தருக்கு கிடைக்குமென்றால் அவருக்கு அகஸ்திய தாத்தாவின் அருள் கிடைத்தது என அங்கு உள்ளவர்கள் கூறுகின்றனர்.
இந்த லாஸ்ட் ஸ்ட்ரீட்ல எல்லாம் இருக்கோம். இந்த கோவில் கட்ட ஸ்டார்ட் பண்ணுறதுலேருந்தே நாங்கள் இந்த கோயிலுக்கு ரெகுலராக வந்துட்டுருக்கோம். கும்பாபிஷேகம் ஆனது எல்லா ஃபங்க்ஷனுக்குமே எங்களை கண்டிப்பாக வந்து நாங்கள் இல்லாமல் இருக்கவே மாட்டோம் இந்த இடத்துல. அதுவும் ஒரு ஒரு குத்து விளக்கு பூஜைக்குமே நாங்கள் இருப்போம். அது மாதிரி நாங்கள் நிறைய வேண்டது எல்லாமே எங்களுக்கு ஒன்று ஒன்றா நடந்துட்டு தான் இருக்குது. லாஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் வீடு கட்டணும் அப்படின்னு ஒரு பிளான் வச்சுருந்தோம். அது வந்து இப்போ ப்ராசஸிங்கில் இருக்குது, இன்னும் ஃபினிஷ் ஆகலை. பள்ளியே சொல்லிட்டாங்க. ஃபினிஷ் பண்ண உடனே இந்த கோவிலுக்கு இன்னும் வந்து எங்களோட வேண்டுதல் வந்து அம்மா நிறைவேற்றிட்டு தான் இருக்காங்க. அது மாதிரி எங்கள் அம்மா சொல்கிற கருத்துலாம் எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்க வந்து தெரியாதது எல்லாமே நிறைய எங்களுக்கு எப்படி சாமி மேலே ஒரு பக்தியே இல்லாமல் இருந்தது எல்லாமே வந்து அவங்க சொல்லும்போது இன்னும் வந்து இந்த கோவிலுக்கு நாங்கள் வரணும் கேட்கணும் அப்படின்ற எண்ணத்தை தான் எங்களுக்கு மேலும் மேலும் அதிகரிச்சதே தவிர மற்றபடி நாங்கள் சும்மா டைம் பாஸ்க்கு அப்படிலாம் வந்துட்டு போகிறது கிடையாது.
உங்க பேருமா?
விஜயலட்சுமி.
ஆ.
கோயில் கட்டினா தொடங்கினதுலேருந்தே நாங்கள் இருக்கிறோம். கோயிலில் அப்பப்போ வருவோம், டெய்லி வருவோம். சமைப்போம், காய்கறி எல்லாம் அரிஞ்சு கொடுப்போம், பெருக்குவோம், பூ கட்டுவோம், பூக்களை பறித்து மாலையாக தொடுத்து கொடுப்போம். அதை சாமிக்கு போடுவாங்க. அதுவே நம்ம கையால் அதை கட்டி கொடுத்து அவங்க போடுறது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்.
சந்தோஷம்.
அப்புறம் அமாவாசை பௌர்ணமி தினந்தோறும் நாங்கள் வருவோம். ஆனால் அமாவாசை பௌர்ணமின்னு இல்லை, தினந்தோறுமே கோயிலில் வந்து வேலை செய்யறது கொள்வது எல்லாமே நாங்கள் எந்த எதிர்பார்ப்பும் கிடையாது, நாங்கள் நல்லா செய்வோம். இன்னமும் சிவபுராணம்லாம் பாடுவோம்.
ஆ.
சிவபுராணம் பாடுவோம், இந்த கந்த சஷ்டி, கந்தகுரு கவசம் எல்லாமே பாடுவோம்.
எல்லாமே பாடுங்க. நீங்க ஆரம்பத்துலேருந்து
கோயில் கட்டுறதுலேருந்தே இந்த பேஸ் மட்டம் போட்டதுலேருந்தே இருக்கிறோம் நாங்கள். டெய்லி
உங்களுக்கு இங்க வந்ததுலேருந்து என்னென்ன நிகழ்வுகள் வந்து நல்லபடியா நடந்திருக்கு?
நிகழ்வுகள் நல்லா ஒரு 30-32 வருஷமாக இருந்தது வீடு மெத்த வீடு. அது வந்து கொஞ்சம் பழுதடைஞ்ச மாதிரி இருந்தது.
அது ஒரு 6 மாதம் இங்கே வந்து ஒரு 3 மாதம் 6 மாதத்தில் அந்த வீடெல்லாம் நல்லா புதுப்பிச்சு நல்ல மாதிரியா இருந்தது. அப்புறம் அவன் ஒரே பையன்தான், அவன் வேலை பார்க்குறான். குடும்பத்தோடு கொஞ்சம் ரொம்ப தூரம் போயிருந்தான். நிறைய கடன் பிரச்சனை இந்த மாதிரிலாம் இருக்கும். நான் அப்பப்போ இதெல்லாம் வேண்டிப்பேன். அது வந்து நலமாக தெரிஞ்சு பையன் இப்போ குடும்பத்தோடு இங்கே வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
இங்கே அகத்தியம்மா தேவி அவங்க வந்து மக்களுக்கு பண்ற விஷயங்கள்லாம் எப்படி நீங்க பாக்குறீங்க?
அவங்க அன்னதானம்லாம் ரொம்ப சிறப்பாக செய்வாங்க.
சரி, ஓகே.
எல்லாம் வயிறார சாப்பாடு ஒவ்வொருத்தருக்கும் கொடுப்பாங்க. எல்லாம் சந்தோஷமாக சாப்பிடுவோம்.
அவங்க பிரசன்னம்லாம் எப்படி இருக்கு? பிரசன்னம், அருள்வாக்குலாம்.
பிரச்சனை நல்லாயிருக்கு. அதுவும் நாங்கள் பார்த்துருக்குறோம். அதுபடி நடக்குது. அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதுபடி நல்லாவே நடந்திருக்குது.
ஓகே, நன்றி.
ஆ.
ஆனால் இங்கே நடக்கிறது வேண்டணும்னு சொன்னாங்க அம்மா. அதனால தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் இங்கே ருத்ராட்சம் வந்து போட்டது. அதனால இது அந்த கழுத்தில் அடிக்கடி ஒரு கட்டி மாரியே வரும்னு சொன்னாங்க. அதனால தான் அம்மா வந்து இந்த ருத்ராட்சத்தை கட்டிக்கோடான்னு சொன்னாங்க. அதனால தான் கட்டிக்கிட்டேன். அதில் கொஞ்ச நாளில் சரியாயிடுச்சு. அதனால தான் இந்த கோயிலுக்கு அடிக்கடி வந்து இது இப்போ நான் கீழே விழுந்தா கூட இங்கே வந்து அழுதா கூட இது டப்புன்னு சரியாயிடும், எனக்கே தெரியாது.
பேர் சுபா. நான் இங்கே சிவஜோதி நகர் லாஸ்டில் தான் இருக்கேன். நாங்கள் ஒரு 2 வருஷமாகவே கோயிலுக்கு வந்துட்டுருக்கோம். கும்பாபிஷேகம் ஆரம்பித்ததுலேருந்தே நாங்கள் ரெகுலராக வந்துட்டுருக்கோம். மாதம் மாதம் பார்த்தீங்கன்னா இங்கே அமாவாசை யாகம் வந்து ரொம்ப சிறப்பாக நடக்கும். அது எல்லா அமாவாசை பௌர்ணமி ரெண்டுத்துக்குமே தவறாமல் வந்துடுவோம். என்னைக்காச்சும் முடியல, சரி இன்னைக்கு இருக்கலாம் வீட்டில் அப்படின்னு நினச்சா கூட நம்மளால் வீட்டில் இருக்க முடியாது. எப்படியாச்சும் வர வச்சிருவாங்க. அதுதான் அம்மாவோட சக்தி. எப்போல்லாம் வந்து நாங்கள் டிப்ரெஷனாக இருக்கும்போது கோயிலுக்கு வந்தோம்னா நம்மளே அறியாமல் ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் கிடைக்கிற மாதிரி இருக்கும். அடுத்த நாள்லேருந்து ரொம்ப ஏதோ நமக்கு ஒரு நல்ல வைப்ரேஷன் இருக்கிற மாதிரி நல்ல எனர்ஜெட்டிக்காக ஃபீல் பண்ணுவோம். ஸோ எப்போ மனசில் எந்த கஷ்டம் இருந்தாலும் கோயிலுக்கு வந்துட்டு போனால் அடுத்த செகண்ட் அது வந்து அந்த கஷ்டம் இல்லாத மாதிரி நமக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். மனசில் எது வேண்டிக்கிட்டாலும் வந்து சக்ஸஸ் ஆகிருக்கு. எப்போ பௌர்ணமி பூஜைக்கு வந்தாலும் ரொம்ப மன நிறைவோடு தான் போவோம். அப்புறம் இந்த கோயிலில் வந்து டெய்லி அன்னதானம் பண்ணுறாங்க எல்லாருக்குமே. அது எனக்கு தெரிஞ்சு இங்கே சிதம்பரத்தில் இந்த அளவுக்கு அம்மா ஐயா மாதிரி யாரும் அன்னதானம் கொடுத்ததே கிடையாது. இந்த கோயிலுக்கு யார் வந்தாலும் மன நிறைவோட யாரும் பசி பட்டினி இல்லாமல் தான் எல்லாருமே போவாங்க. நாங்கள் வந்து அமாவாசை பௌர்ணமிக்கு மட்டும் வருவோம். அது வந்து எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நீங்களும் எல்லாரும் வரணும், அம்மாவோட ஆசையை பெறணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறேன். நன்றி.
நான் இந்த கோயிலுக்கு வந்ததுலேருந்து ஃபஸ்ட் டைம் நான் வந்தப்போ எங்கள் கோயில் அம்மா எனக்கு ருத்ராட்சம் கட்டி விட்டாங்க. திருவாசகம் பாட்டு நிறையா கற்றுக் கொடுத்தாங்க. கற்றுக் கொடுத்தோன்னே நாங்கள் பார்க்காமலே பாடுவோம்.
இந்த கோயிலுக்கு நாங்கள் வேண்டுறதெல்லாம் நடக்குது. நாங்கள் வேண்டி பார்த்தோம், நடந்துச்சு நல்லபடியாக, பிரச்சனைலாம் முடிஞ்சுது.
வேற என்ன வேண்டியிருக்கீங்க?
நான் ஸ்கூலில் நல்லா படிச்சிடணும், எக்ஸாம் எழுதி இங்கே வந்து இங்கே ஒரு ஸ்கூலில் சேரணும், இங்கே எங்கள் வீட்டில் இருக்கணும், அந்த மாதிரி.
அதே மாதிரி இந்த கோயிலோட இன்னொரு முக்கியமான சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, எப்போ இந்த நம்ம அகத்தீஸ்வரர்ட்டையும் திகம்பர காளிட்டையும் எப்போ என்ன வேணுனாலும், முக்கியமாக படிப்பு சம்மந்தமாகவோ இல்லை திருமணம் சம்மந்தமாகவோ என்ன வேணாலும் நடக்கும். எங்களுக்கும் நடந்திருக்கு. மாமா கல்யாணம் திருமணம் நடக்கணும்னு இங்கே தான் மாமாவை கூட்டிகிட்டு வந்து அர்ச்சனை பண்ணோம். உடனே அடுத்த மறு வருஷமே திருமணம் வந்து நிச்சயமாச்சு. கல்யாணமும் வெற்றிகரமாக முடிஞ்சிருச்சு, சந்தோஷமா. அதே மாதிரி படிப்புன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா படிப்பு சம்மந்தமாக வேணுனாலோ இல்லை இந்த கோயிலுக்கு வந்து போகிறது மூலமாகவோ ரொம்ப அமைதியாக இருக்குது. அதுவும் இந்த கோயில் ஐயாலாம் ரொம்ப நல்லா படிப்பும் சொல்லி கொடுத்தாங்க. படிப்பு, திருவாசகம் எல்லாமே சொல்லி கொடுத்தாங்க. அதே மாதிரி இன்னும் எக்ஸ்ட்ரா சாமி பாட்டு அது மாதிரிலாம் நிறைய சொல்லி கொடுத்தாங்க. கோயிலில் பூஜை எப்படி பண்ணணும், அதோட மந்திரம். அதே மாதிரி இங்கே இந்த கோயிலில் இன்னொரு சிறப்பு வந்து அமாவாசை அமாவாசை யாகம் நடைபெறும். எல்லா மந்திரமும் சொல்லி யாகம் நடைபெறும். அதே மாதிரி பௌர்ணமி பௌர்ணமி விளக்கு பூஜை, இன்னைக்கு நடந்த மாதிரி விளக்கு பூஜை நடைபெறும். அதே மாதிரி யாராக இருந்தாலும் இந்த கோயிலுக்கு வாங்க. ரொம்ப பிரசித்தி பெற்ற கோயில். சிதம்பரத்தில் இங்கே மட்டும்தான் 18 சித்தர்கள் ஒன்றா பார்க்க முடியும். எல்லாரும் கண்டிப்பாக இந்த கோயிலுக்கு வரணும்னு வேண்டி கேட்டுக்கிறேன். நன்றி.
அம்மா ஐயாலாம் சொன்னதுனால நான் இங்கே வந்திருக்கேன். நான் இங்கே நல்லா வேண்டிக்கிறேன்னா, நான் இங்கே நல்லா படிக்கணும், எல்லோரும் நல்லா இருக்குன்னு தான் வேண்டியிருக்கேன்.
நல்லா இருக்கணும்.
இந்த கோயிலுக்கு வந்தால் எல்லாமே நிறைவேறணும்னு சொல்லியிருக்காங்க. நான் இந்த கோயிலுக்கு வந்து என் ஆசையை நிறைவேற்றிக்கிறேன்.
என்ன படிக்கணும்னு ஆசைப்படுறீங்க?
நான் கலெக்டர் ஆகணும்னு ஆசைப்படுறேன்.
நானும் கலெக்டர் ஆகணும் ஆசைப்படுறேன்.
ரெண்டு பேருமே கலெக்டரா? Okay, super. ஒரே ஊருக்கு ரெண்டு கலெக்டர் போட்டுடலாமா? வேற என்ன வேண்டியிருக்கீங்க?
எல்லாரும் நல்லா இருக்கணும்னு வேண்டியிருக்கேன். நான் எப்பனாச்சும் படித்து பெரிய ஆளாகி எங்கள் அம்மா அப்பா எல்லாருக்கும் உதவி செய்யணும்னு வேண்டியிருக்கேன்.
ஐகிரி நந்தினி நந்தித மேதினி விஸ்வ வினோதின் நந்தனுதே கிரிவரவிந்தய ஸ்ரோதினி வாசின் விஷ்ணு விலாசினி ஜிஷ்ணுனுதே பகவதி ஏஷிதி கண்ட கொடும்மினி பூரி கொடும்மினி பூரி குட்டே ஜய ஜய ஹே மகிஷாசுரமர்த்தின் ரம்ய கபர்த்தினி சைலசுதே சுரவரவர்ஷினி துத்தரதர்ஷினி துர்முகமர்ஷினி ஹர்ஷரதே திரிபுணபோஷினி சங்கரதோஷினி கில்பிஷமோஷினி கோஷரதே தனுஜனிரோஷினி திதிசுதரோஷினி துர்மதசோஷினி சிந்துசுதே
ஜய ஜய ஹே மகிஷாசுரமர்த்தினி ரம்யகபர்த்தினி சைலசுதே ஐ ஜகதம்ப மதம்ப கதம்ப கணப்பிரியவாசின் ஹாஷரதே शिखर शिरोमणि तुङ्ग हिमालय शृङ्गनिजालय मध्यगते मधु मधुरे मधु कैदभ पञ्जिनि कैदभ पञ्जिन् राशरते जय जय हे महिषासुरमर्दिनि रम्यकपर्दिनि शैलसुते।
இருக்கும்போது வந்து இந்த ஆன்மீகத்துக்குள்ள வந்தாங்க.
ஆமாம்.
நீங்க ஒரு பேரண்டா உங்களுக்கு அவங்கள முதல்ல வந்து எல்லா குழந்தைங்களை போல இருக்கணும் அப்படின்னு நீங்க ஆசைப்பட்டிருப்பீங்க. அவங்க வந்து இன்னைக்கு ஆன்மீகத்துல இருக்கும்போது நீங்க முதல் முதல்ல இந்த மாதிரி சொல்லும் போது உங்க மனசுல என்ன தோணுச்சு?
ஆரம்பத்தில் நாங்கள் வந்து வேண்டான்னு தான் சொன்னோம், அதெல்லாம் உண்மைதான். அப்புறம் வந்து அகத்தியர் எனக்கு வந்து இது மாதிரிலாம் பண்ண சொல்லியிருக்காருன்னு சொல்லி ஐயா சொல்லி சொன்னாப்புல.
ஓகே.
அப்புறம் நாங்கள் கொஞ்ச நாள் யோசனை பண்ணி பார்த்தோம். சரி, ஏன் அதனுடைய விருப்பத்தை தான் நம்ம கெடுப்பானே, ஐயா ஒரு அகத்தியரே சொல்லும்போது நம்ம ஏன் அதை தடுப்பானே, சரி பரவாயில்லம்மா அப்படின்னு சொல்லிட்டு சரி ஆரம்பிக்கலாம்னு சொல்லி ஆரம்பித்து செய்யுமான்னு சொன்னோம்.
ம். ம்.
அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அது வளர்ந்து பெரிய லெவலில் இப்போ இன்றைக்கி வந்துருச்சு. நான் அதுவாக போய் யாருக்கிட்டையும் எதுவும் கேட்கறது கிடையாது.
ம். ம்.
ஐயா பேரை சொன்னால் அது ஆட்டோமேட்டிக் வந்துக்கிட்டு இருக்குது.
ஓகே.
அதனால அவங்க செய்கிறாங்க.
நான் போய் பெரிய ஐயாவோ அம்மாவோ போய் யாருக்கிட்டையும் இது மாதிரி நாங்கள் கோயில் வச்சுருக்கிறோம், எங்களுக்கு அது வேணும் இது வேணும்னு கேட்கறது கிடையாது.
எனக்கு எதுவும்
வர்றவங்க இது என்னம்மா செய்யணும், இந்த ரோடை போட்டு கொடுக்கணுமா, மண்டபத்தை கட்டி கொடுக்கணுமா, லைட்டை போட்டு கொடுக்கணுமா, இது மாதிரி அன்னதானம் பண்ணுங்க, இப்போ இதை டெய்லி பண்ணிக்கிட்டு இருக்கீங்களே, இது மாதிரி எங்கள் பேரண்ட்ஸுக்கு எங்கள் அப்பா நினைவு, எங்கள் அது மாதிரி ஒருத்தவங்களுடைய பிறந்த நாள், அது மாதிரி இதுக்கெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக அவங்களே வந்து முன்னே நின்று செய்கிறாங்க.
ஆமாம். ம். நாங்களும்
ம். ம்.
ம்.
சுற்று பட்டாரத்தில் இருக்கிற கிராமத்து மக்கள்லாம் நல்ல சப்போர்ட்டு.
நல்ல சப்போர்ட்.
தேங்காய் காய்கறி எது அவங்க வீட்டுக்கு இதில் விளையுதோ இவங்க கேட்காமையே கொண்டாந்து அவங்க கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
ஆமாம்.
ம்.
அப்படிங்கும்போது உங்களுக்கு ஒன்றும் சிரமமே ஒன்றும் இல்லையே.
ம்.
அப்போ அது பாராட்ட வேண்டிய விஷயம் தானே இது.
நிச்சயமா, நிச்சயமா, நிச்சயமா.
அதான் பண்ணிகிட்டு இருக்காங்க.
இப்ப அம்மா உங்களுக்கு இப்ப அப்பா வந்து சொன்னாரு. இப்ப என்னதான் இருந்தாலும் நீங்க வந்து அப்பா வேலைக்கு போயிடுவாரு. இருந்தாலும் வீட்டுல நீங்க வந்து ஒரு பெண்மணியா இருக்கணும்.
சின்ன பிள்ளையில ரொம்ப அடி வாங்கியிருக்கா. இந்த விஷயத்துக்கெல்லாம் நிறைய கோயில் கோயில்னு ஓடி போயிடுவா.
ஆ. ஆ.
சின்ன பிள்ளையில நிறைய இடத்துக்கு ஓடி போயிடுவா. நம்ம பார்த்துட்டு போய் இழுத்துட்டு வந்து நாங்கள் நிறைய தடவை அடிச்சு கூட இருக்கோம்.
ம்.
இருந்தாலும் அவளோட அந்த மைண்டு மாறவே இல்லை. அது அப்படியே இருந்ததால் சரின்னு கொஞ்சம் அப்புறம் கல்யாணம் ஆனதுக்கப்புறம் தான் இதெல்லாம் ரொம்ப அதிகமானது.
ம். ம்.
கல்யாணம் வரைக்கும் நல்லா தான், அப்புறம் ஒரு நம்ம கட்டுப்பாட்டில் இருந்தாங்க. கல்யாணத்துக்கு அப்புறம் அவங்க செய்ய வேண்டியதெல்லாம் அவங்க ரெண்டு பேருமே
அப்புறம் அவங்க ஃபேமிலியாக இருக்கிறதால நாங்கள் சரி அப்படின்னு.
சொல்லி கொடுக்கும்.
ம்.
2 பேருமே குழந்தைங்க முத கொண்டு இப்போ குழந்தைங்களுக்கு எல்லா பாட்டுங்குமே தெரியும்.
ம்.
திருவாசகத்துலேருந்து எல்லாமே தெரியும். எல்லாமே சொல்லிக் கொடுத்து வளர்த்து வச்சுருக்கா.
ம்.
எனக்கு ரொம்ப சந்தோஷம். அந்த பிள்ளைங்கள்லாம் பாட்டு படிக்கும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். கேட்கறதுக்கே இனிமையாக இன்னும் நல்லா இருந்திருக்கும்.
பசங்கள்லாம் இருக்கும்போது வந்திருந்தீங்கன்னா இன்னும் நல்லா இருந்திருக்கும்.
<laughs> நிச்சயமா. இப்ப வந்து இப்ப நான் நெறைய பேர் கடவுள்கிட்ட பேசுறது, கடவுள பார்க்கறதே பெரிய விஷயம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அவங்க வந்து அவங்க கூட பேசுறாங்க, சித்தர்கள் பேசுறாங்க அப்படின்னும்போது, முதல் முதல்ல நீங்க கேட்கும்போது உங்களுக்கு எப்படி இருந்தது?
ஆ
என்கிட்ட இவங்கலாம் பேசுறாங்கன்னும்போது, உங்களுக்கு வியப்பா இருந்ததா? எப்படி பிரமிச்சீங்களா? என்ன?
வியப்பாக தான் இருந்தது. முதல்ல வந்து இல்லை எங்களுக்கு எங்கள்
அதெல்லாம் இதில் வியப்புக்கு ஒன்றும் இல்லை சார்.
ஆ.
இது எல்லாருக்கும் கொடுத்து வைக்காது இல்லை இந்த ஒரு இது வந்து.
வீட்டுக்காரங்களுக்கு இல்லைங்கம்மா, எங்கள் ஃபேமிலியில் எங்கள் மாமியாருக்கு அந்த மாதிரி வரும்.
ம், ம்.
எங்கள் மாமனாருக்கும் மாமியாருக்கும் எங்கள் நாத்தனாருக்கு இவங்களுக்கெல்லாம் வந்து சாமி வரும்.
ம், ம், ம்.
அவங்க பரம்பரையில் வந்ததால் வண்டி தனியாக அது ஆயிடுச்சா என்னன்னு தெரியல.
ம்.
எங்கள் வீட்டில் யாருக்காவது ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லாமல் போகுது, இல்லை ஏதோ ஒரு நடக்க போகுதுன்னா எங்கள் மாமியார் முதல்ல வந்து சாமி வந்து அவங்களுக்கு சொல்லிடுவாங்க.
ம். முன்கூட்டியே சொல்லிடுவாங்க.
முன்கூட்டியே சொல்லுவாங்க.
முன்கூட்டியே சொல்லிடுவாங்க, இந்த இடத்துக்கு இந்த இடத்துக்கு போகாத, இவனை அனுப்பாத, இந்த இடத்துல இது செய்யாத அப்படின்னு அவங்க சொல்கிறது.
ம்.
அதனால் அது ஜீன்லேயே இருக்கும்னு எனக்கு அது அப்புறமா தோணி தோணி போக போக புரிஞ்சுக்கிட்டு நாங்களே விட்டுட்டோம்.
போக போக புரிஞ்சுக்குது. ம்.
வேணாம், நம்ம அவ்வளோ ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது.
ம்.
சின்ன பிள்ளையில தான் நம்ம இவ்வளோ கண்டிஷன். இப்போ கல்யாணம் ஆகி 2 குழந்தைங்க ஆகிடுச்சு. இப்போ அதுங்க அவங்களோட ஃபேமிலியோடு சேர்ந்து தானே பார்த்துக்கிறாங்க.
ம்.
அது மட்டும் நான் மட்டும் ஃபேமிலியை மட்டும் விட்டுடாத இருமா, அது மட்டும் தான் நான் சொல்லிக்கிட்டு கொடுக்குறது. நாங்கள் வேறு ஒன்றும் சொல்கிறது, நீங்கள் உங்கள் சௌரியத்துக்கு எது வேணாலும் சரி.
ம். ம்.
2ம் பொம்பளை பிள்ளையா இருக்குது, அதனால் வேண்டி
ஆரம்பத்தில் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க, இப்போல்லாம் ஒன்றும் கஷ்டம் இல்லை
ம். ம்.
கஷ்டம்
சார்.
ம்.
கஷ்டம் நல்லா இருக்காங்க.
அது ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே அது நடக்க வேண்டியது.
அதெல்லாம்
அவர் பேரை சொன்னாலே அது பற்றி நடந்துக்கிட்டு இருக்குது.
<laughs> நிச்சயமா. இப்போ இங்க நீங்க வந்து இங்க தெய்வத்துக்கிட்ட வேண்டி என்னென்னலாம் வேண்டியிருக்கீங்க?
அகத்தியர்
உங்களுக்கு என்னென்னலாம் நிறைவேறிருக்கு?
எங்களுக்குன்னு நாங்கள் எதுவும் அவ்வளோவா இது இல்லை வேண்டாம் கிடையாது.
வேண்டது கிடையாதுப்பா. நாங்கள் அப்படியெல்லாம் எந்த இதுவுமே வச்சுக்கிறது கிடையாது.
நினச்சாலே போதும் சார், அது நடக்கும் சார்.
ம்.
எங்கள் குடும்பத்தில் மாமியார் மாமனார்லாம் இருந்த மாதிரி எங்கள் அம்மா வீட்லேயும் அந்த மாதிரி உண்டு.
ம்.
எங்கள் பெரியம்மாவுக்கு, எங்கள் சித்திக்கு எல்லாருக்கும் வரும் சாமி. அந்த மாதிரி நான் கேட்கக்கூடாது.
அது வேணும் இது வேணும் நம்ம கேட்கக்கூடாது சார்.
ம்.
நம்ம குறைகளை வந்து நம்ம நினச்சி வேண்டிக்கிட்டாலே அது ஆட்டோமேட்டிக் நடக்கும். நமக்கு ஏதோ அகத்தியர் புண்ணியத்தில் எந்த பிரச்சனையும் இல்லை,
நாங்கள் வந்து இதுதான்
ம்.
நல்லா தான் இருக்கும்.
நல்லா அதெல்லாம் நல்லா தான் ஓடிக்கிட்டு இருக்கு, எந்த பிரச்சனை இல்லை.
எனக்கு பசங்க கிடையாது, 3மே பொண்ணு தான்.
ம்.
3 பொண்ணும் நல்லா தான் செழிப்பாக இருக்கிறாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை
இது ரெண்டாவது பொண்ணு. ரெண்டாவது பொண்ணு தான் ஆன்மீகத்தில் ரொம்ப தீவிரமாக இருக்கிறது.
இருக்காங்க.
ஏன்னா ரெண்டு பொண்ணு எல்லா பிள்ளைங்களும் பக்தி.
பெரிய பொண்ணும் பக்தி தான், சின்ன பொண்ணும் பக்தி தான். அதிகமாக இருக்கிறது நடு பொண்ணு தான்.
நன்றி.